அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கடகம் ராசியில் உள்ள புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, இந்த கிரகநிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, முன்னேற்றம் என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவில் உங்களுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கடகம் ராசி அப்படின்னு சொன்னால் ஒரு நண்டை ராசியாக சின்னமாக கொண்டது தாங்க. நீர்வாழ் உயிரினங்களை போல நண்டு வந்துட்டு தங்களோட எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாத்து வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் யாராச்சும் தன்னோட எல்லைக்குள்ளே நெருங்கி வந்தால் அவங்கள தாக்கவுமே தயங்காது. விருச்சிகம் மற்றும் மீனத்தை போல இந்த கடகம் ராசியுமே நீர் ராசி அப்படிங்கிறதுனால இந்த கடகம் ராசியை சேர்ந்தவங்க உணர்ச்சிகரமானவங்களா இருப்பாங்க. கற்பனை திறனுமே இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு கருணை கொண்ட இதயமுமே இருக்குங்க. சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கடக ராசிக்காரங்க எப்பொழுதுமே தயங்குறதுக்கு உதவுறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. சிக்கல்களை தவிர்க்கிறது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் எல்லாமே இந்த கடக ராசிக்காரர்களை பிரச்சனைகள்ல இருந்து நல்ல தீர்வு கொடுக்குவதற்கான சிந்தனை அதிகமாக இருக்கும். அவங்க பொதுவாக எந்த ஒரு விஷயத்திலையுமே பின்வாங்க மாட்டாங்க. மாறா நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா ஒரு பக்கம் சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுப்பாங்க. யார் ஒருத்தருக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத அளவுக்கு தான் இவங்களது முடிவுகள் அமையும். அவங்க தவறாததுகளை விரைவுகளை ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. தேவைப்பட்ட மன்னிப்பும் கேட்பாங்க. அந்த விஷயம் அவங்களுக்கு சரின்னு பட்டா கட்டாயம் அது சரிதான் நிற்பாங்க. தப்புன்னு அவங்கள மனதில் பட்டா மட்டும்தான் மன்னிப்பு கேட்பாங்க. இவங்க மீது தவறு இருக்கிறத நினச்சிட்டாங்களா விவாதமோ சண்டையோ போட மாட்டாங்க. இதை வச்சு அவங்கள குறைவாக எடை போடக்கூடாது. நம்ம கடகராசிக்காரங்க அவங்களுடைய கனிவான குணத்தை நீங்கள் அனுகூலமாக எடுத்துக்கிறீங்கன்னா மிகவும் உறுதியானவங்களாவே அவங்களோட ஒவ்வொரு செயல்களுமே இருக்கும். அதை கண்டிப்பாக நம்ம அவங்கக்கிட்ட பார்க்க முடியும். கடக ராசிக்காரங்க வந்துட்டு ரொம்பவும் கற்பனை திறனும் இயற்கையை ரசிக்கும் ஆர்வமும் கொண்டவங்களா திகழ்வாங்க. கடக ராசிக்காரங்க கொஞ்சம் குழந்தைத்தனமாகவும் இருப்பாங்க. எப்பவுமே ரொம்பவும் சீரியஸாக பிரச்சனைகளை தீர்வு சொல்கிறேன்னு சொல்லிட்டு டென்ஷனாலாம் இருக்க மாட்டாங்க. ரொம்பவுமே கலகலப்பாக கூட இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே மகிழ்ச்சியான சூழ்நிலையில நிலவுற மாதிரியே தான் இவங்களுக்கு செயல்கள் இருக்கும். அவங்க விருப்பப்படி விஷயங்கள் நடக்கலைன்னா மட்டும் உச்சபட்ச கோபத்துக்கு ஆளாகுவாங்க. நண்டுகளை போலவே கடகராசிக்காரங்க கிட்ட கொஞ்சம் சுயநலமும் இருக்கும். தங்களோட பொருட்கள் மீது அதிக சொந்தம் கொண்டாடுபவர்களாக இருப்பாங்க.
இந்த கடகம் ராசியை சேர்ந்தவங்க இயற்கையாகவே ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்துட்டு இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். ஏதாவது பொருளை பாதுகாத்து வைக்கணும்னா கூட அவ்வளவு பொறுப்பாக இவங்க அந்த ஒரு பணியை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. பொறாமை இருக்காது. தன்னோட சந்தோஷத்துக்காக மற்றவங்களை கட்டாயம் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அதே சமயம் எக்காரணம் கொண்டும் தங்களோட தியாக சந்தோஷத்தை தியாகமும் யாருக்காகவும் செய்ய மாட்டாங்க. சூழ்நிலை அறிந்து நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த கடகம் ராசியை சேர்ந்தவங்க. இவ்வளவு சிறப்பான குணம் கொண்ட கடகம் ராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். முதல்ல கடகம் ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடமான சிந்தனை கொண்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நீங்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டிய ஒரு மாதம். குரு பகவான் உங்களுக்கு இந்த மாதத்துல வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால குரு பகவான் வழங்கிய யோக பலனில் ஒரு சில மாற்றங்கள் உண்டாகும். சனி பகவான் உங்களுக்கு ஆட்சியாக அமைஞ்சிருக்கிறதுனால ஒவ்வொரு செயல்லையுமே நீங்க கவனமாக செயல்படுறது அப்படிங்கிறது நல்லதாக அமையும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் டிசம்பர் ஏழாம் தேதி வரதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. அதிர்ஷ்ட நாட்கள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தா டிசம்பர் இரண்டு, மூன்று, பதினொன்றாம் தேதி வந்திருக்கு. அன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அமையும். மேலும் கடக ராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் கஷ்டங்களும் காரிய தடைகளும் விலக பரிகாரமாக நீங்க நவகிரக வழிபாட்டை செய்வதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. நவகிரக வழிபாட்டுல சூரிய பகவானையும் சனீஸ்வர பகவானையும் நீங்க வெள்ளிக்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு வரும் கெடு பலன்களிலிருந்து நீங்க விடுபட முடியுங்க. மேலும் உங்களுக்கு சூரிய பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சூரிய பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சூரிய பகவான் அருளால் உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் தீர நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றி மறையலாம். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்துல ஏதாவது பின்னடைவு வர மாதிரியான சூழ்நிலை நிலவும். அதனால நீங்க மேற்கொள்ளும் செயல்களையும் சரி, நீங்க பேசுகிற பேச்சுலையும் சரி, நிதானத்தை கடைபிடிச்சா நல் ரொம்பவும் நல்லதாக அமையும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்க கவனமாக தான் இருக்கணும். கேது பகவான் உங்களுக்கு நெருக்கடிகளிலிருந்து உங்களை பாதுகாத்து வைப்பார். நீங்க எடுக்கும் முயற்சிகளை வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு உழைப்பிற்கேற்ற வருமானத்தை தரக்கூடியவர் அப்படிங்கிறதுனால நீங்க வரும் பிரச்சனையை கண்டு துவண்டு போகாம உங்களது பிரச்சனையிலிருந்து எப்படி மீண்டு வரணும், உங்களுக்கு தொழிலை எப்படி விரிவாக்கம் செய்யணும் அப்படின்றத கூடுதலாக முயற்சி செய்யுங்க. ராகு பகவான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். நீங்க செய்யும் முயற்சிகளின் மூலம் நல்ல வருமானம் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் இஷ்ட தெய்வ கோவிலுக்கு சென்று வருவதுமே சங்கடங்களை தீர்க்கும் ஒரு நல்ல வழியாக அமையும். பெரிய மனிதர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கலாம். வெளிநாட்டு முயற்சி வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால ஒரு சில சமயங்கள்ல படபடப்பு, வேகம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மறையும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் சரி அப்படின்னு எதுப்படுதோ அதை மட்டுமே செய்யக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். சனி பகவான் ஆட்சி பலத்தோடு சஞ்சாரம் செய்யறதுனால எந்த ஒரு வகையிலுமே நெருக்கடி அப்படிங்கிறது உங்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்பு ஏற்பட்டு நீங்கும். இதுவரைக்கும் வேகமாக நடந்த வேலை கொஞ்சம் நிதானமாக தாங்க நடக்கிற மாதிரி இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் டிசம்பர் ஏழு எட்டாம் தேதி வர்றதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது நல்லது. அதிர்ஷ்ட நாட்கள் என்னைக்கு பார்த்தா டிசம்பர் இரண்டு பதினொன்று. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் கஷ்டங்கள் தீர பரிகாரமாக பைரவரை வழிபட்டு வருவதன் மூலம் சங்கடங்களிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு ஒரு வாய்ப்புகள் அமையுங்க. உங்களுக்கு பைரவர் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல பைரவருக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. பைரவனின் அருளால் உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்க நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இயந்திர பணியில கட்டாயம் நீங்க கவனமாக தாங்க இருக்கணும். மேலதிகாரிகள் அனுசரித்து போறது நெருக்கடிகள்லேருந்து உங்களை விலக்கம் செய்யும். குடும்ப உறவுகள் கிட்ட முடிஞ்ச வரைக்கும் இணக்கமாக போங்க. குழந்தைகள் மீது அக்கறையா இருங்க. வியாபாரிகள் புதிய முதலீடு செய்யும் பொழுது யோசித்து செய்யறது நல்லது. ராசிக்குள்ள செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் இருக்கிறதுனால உங்களோட செயல்களில் அவ்வப்போது தடுமாற்றமும் குழப்பமும் ஏற்படும். இந்த மாதிரியான செயல் நே நேரங்களில் நீங்கள் செயல்களை ஆரம்பிக்கும் பொழுது பைரவரை வழிபட்டுட்டு உங்களது செயல்களை ஆரம்பிங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். கேதுவ பகவானால எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிக்கக்கூடிய சக்தி இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். மாணவர்கள் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதன் பிறகு கடகம் ராசியில் உள்ள ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் அடைஞ்சு வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களோட செயல்களில் கவனம் அப்படிங்கிறது கட்டாயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேவைப்படுற ஒன்று. வியாபாரிகள் புதிய முதலீடுகளை செய்யும் பொழுது நல்லா யோசிச்சுட்டு செய்யுங்க. அரசியல்வாதிகள் வார்த்தைகளை கவனத்தை கடைபிடிக்கணும். பூர்வீக சொத்து விஷயத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடும். அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்றது அப்படிங்கிறது நல்லதாக அமையும். இந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது டிசம்பர் எட்டு ஒன்பது தினங்களில் வர்றதுனால அன்றைய தினம் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக தாங்க எந்த ஒரு செயல்களையுமே செய்யணும். அதன் பிறகு அதிர்ஷ்ட நாட்கள் என்னைக்கு இருக்குன்னு பார்த்தா டிசம்பர் ரெண்டு, ஐந்து, பதினொன்று, பதினாலு நான்கு தினங்கள் சிறப்பான தினங்களாக இந்த கார்த்திகை மாதத்தில் அமைஞ்சிருக்கு. என்னதான் கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களில் உங்களுக்கு தேவையான நல்ல செயல்களை நீங்கள் செய்யும் பொழுது அதற்கான பலன்கள் பெற முடியுங்க. இந்த மாதத்தில் ஏற்படும் கஷ்டங்கள் தீர நீங்கள் பரிகாரமாக வியாழக்கிழமையில நரசிம்ம பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை அதிகரித்து நல்ல ஒரு வளமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். உங்களுக்கு நரசிம்ம பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல நரசிம்ம பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நீங்கள் பூர்வீக சொத்து விஷயத்தில் வரும் பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் தீர்க்கமாக முடிவு செஞ்சு உங்கள் அம்மா அப்பா கிட்டலாம் நல்லா ஆலோசனை செஞ்சுட்டு முடிவு பண்ணுங்கள். ஏதாவது ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை படித்து பாருங்கள். எல்லாம் சரியாக இருக்கான்னு யோசித்து பார்த்துட்டு படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க, நல்லதாக அமையும். உங்களுக்கு கேது பகவான் சஞ்சாரம் நல்ல இடத்துல இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து போராடும் தன் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். புதிய சொத்து வாங்கும் பொழுது மூலப்பத்திரத்தை நல்லா கவனித்து படிக்கிறது நல்லது. ஒப்பந்தத்தில் ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும் போதுமே ஒரு முறைக்கு பல முறை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. அரசு வழி முயற்சிகள் கொஞ்சம் தள்ளி போகும் வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிதானமாக செயல்படுறது நல்லது அமையும். ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் கூட வரும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.